யானைகளுக்கு தந்தம் என்பது பற்கள்தான். அது அடிக்கடி வளர்வதால் சில சமயங்களில் யானைகளுக்கு தொந்தரவாக அமைந்து விடுகிறது. அதிக வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பு காரணங்களுக்காக கோயில் யானைகளின் தந்தங்கள் வெட்டப்படுகின்றன. இவற்றை முறையாக பராமரிக்காவிட்டால் யானைக்கும் அதை சுற்றி உள்ளவர்களுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும். யானை தந்தங்கள் மிக அதிகமாக வளர்ந்தால் அவை உடைந்து போகவும் வாய்ப்புள்ளது. கோயில்களில் உள்ள யானைகள் அதிகமான மக்கள் நடமாட்டம் உள்ள இடங்களில் இருப்பதால் அது பக்தர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது என்ற நோக்கத்திலும், தந்தங்கள் வழியாக நோய் தொற்றுக்கள் ஏற்படக்கூடும் என்பதோடு நீளமாக வளர்வதால் யானைக்கு உணவு எடுப்பதற்கும் சிரமத்தை ஏற்படுத்தி விடுகிறது. இதனாலேயே கோயில் யானை தந்தங்கள் வெட்டப்படுகின்றன. அப்படி வெட்டப்படும் போது உரிய மருத்துவ கண்காணிப்பில் நடைபெறுகிறது. தந்தங்களை வெட்டும்போது யானைக்கு வலி ஏற்படாதவாறு அனுபவம் வாய்ந்த மருத்துவ விலங்கியல் நிபுணர்கள் உதவுகின்றனர். தந்தத்தின் வேரை பாதிக்காமல் வெட்டுவதை மருத்துவர்கள் உறுதிப்படுத்துகின்றனர். அப்படி வெட்டப்படும் கோயில் யானை தந்தங்கள் அரசுக்கு சொந்தமானவை. எனவே அவை வனத்துறை வசம் ஒப்படைக்கப்படுகின்றன. சில சமயங்களில் வெட்டப்பட்ட தந்தங்கள் சிற்பங்கள் அல்லது கோயில் அலங்கார பொருட்களாகவும் மாற்றப்படுகின்றன. இந்திய வனத்துறை விதிகளின்படி வெட்டப்பட்ட தந்தங்களை கோயிலில் தனியாக வைத்திருக்க முடியாது. யானை தந்தங்களை சட்டவிரோதமாக விற்பனை செய்தல் அல்லது தனிப்பட்ட முறையில் வைத்திருப்பது இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே யானைகளின் இயற்கையான உடலமைப்பில் மாற்றம் செய்யக்கூடாது என்று சில விலங்கு நல பாதுகாப்பு அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன.